இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF account ரிலேட்டடாக ஒரு முக்கியமான அப்டேட்டட் சர்க்குலர் ஒன்று வெளியிட்டுருக்காங்க. அந்த அப்டேட்டட் சர்க்குலரை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட்டையும் இமீடியட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து வந்திருக்கிற அந்த முக்கியமான சர்க்குலர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 97வது சர்க்குலராக இப்போ வந்து ஒரு சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சர்க்குலர் தான் இப்போ வந்திருக்கிற அப்டேட். இந்த சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஜூலை 2024 வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட PF அக்கௌண்ட்டோட UAN இல்லைனா உங்களோட மெம்பர் ஐடி, பர்டிகுலராக ஒரு கம்பெனியோட மெம்பர் ஐடி ஏதாவது வந்து டிசபிள் ஆயிருந்தாலோ இல்லை வந்து ஃப்ரீஸ் ஆகி ஆக்டிவ்ல இல்லாமல் இருந்தாலோ அதை வந்து நம்ம ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரீவன்ஸில் வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்டேட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக நம்மளோட அக்கௌண்ட்டை மறுபடியும் ஆக்டிவ்ல கொண்டு வர முடியும். ஸோ இது ரிலேட்டடான ஒரு முக்கியமான அப்டேட்டட் சர்க்குலர் தான் இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சர்க்குலர் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ லாஸ்ட் வீடியோக்கு முந்தின வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோஸ் தான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். இதுதான் அதாவது நம்மளோட PF account வந்து disable new update solution launched அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிருக்கும். இந்த அப்டேட் வந்ததுமே நம்ம வந்துட்டு இதை வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு உங்களோட அக்கௌண்ட் வந்து டிசபிள், அதாவது உங்களோட UAN நிறைய பேருக்கு லாகின் பண்ண ட்ரை பண்ணும்போது டிசபிள் அப்படின்னு வந்து வரும். ஸோ அந்த மாதிரி டிசபிள் அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ அப்படி ரெஜிஸ்டர் பண்ணும்போது அந்த டிசபிள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்மளோட அக்கௌண்ட் வந்து பிளாக்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஆப்ஷனை இப்போ நியூவாக கிரீவன்ஸில் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் கிரீவன்ஸ் ஃபைல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டை மறுபடியும் நீங்கள் ஆக்டிவ்க்கு வந்து கொண்டு வர முடியும். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களோட அக்கௌண்ட்டும் வந்து பிளாக்ல இருக்குது இல்லை டிசபிள்டில் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ பாருங்கள். வீடியோட லிங்க்கும் வேணா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இதே மாதிரி உங்களோட அக்கௌண்ட்லேருந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களோட அக்கௌண்ட் மறுபடியும் ஆக்டிவ்ல ஈஸியாக வந்துடும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இது ரிலேட்டடான அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. பட் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு மெம்பர் ஐடி பர்டிகுலராக வந்து ஃப்ரீஸ் ஆனாலோ இல்லை டிசபிளில் வந்தாலோ இல்லை உங்களோட யூஏனே டிசபிளில் வந்தாலோ நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்துட்டு UAN தான் டிசபிள் அப்படின்னு வரும். அந்த மாதிரி UAN disable வந்தது அப்படின்னா கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நம்மளோட வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரிலேட்டடான அப்டேட் தான் இப்போ வந்திருக்க இந்த சர்க்குலரில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.